Hello friends, welcome to Dharsh Kutty channel. நம்ம இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பேக்கரி ஸ்டைலில் பர்ஃபெக்டான ட்ரிபிள் லோடட் சாக்லேட் brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 100 கிராம் அன்சால்டட் வெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதாவது குக்கிங் பட்டர் 100 கிராம் எடுத்துகிட்டு இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், இந்த மாதிரி சாஃப்டாக. இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு இது கூடயே நான் வந்து நல்ல குவாலிட்டியான டார்க் சாக்லேட் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ நல்ல குவாலிட்டியான டார்க் சாக்லேட்டாக எடுத்துக்கோங்க. இந்த வெண்ணெயை நம்ம வந்து ஃபஸ்ட்டு டபுள் பாயில் மெத்தட்லேயோ இல்லை டைரெக்டாவோ உருக்கி எடுத்துக்கலாம். வெண்ணெய் வந்து எதுவும் கரிஞ்சி போகாத அளவுக்கு உருக்கி எடுத்துட்டு அதுலேயே நம்ம அந்த டார்க் சாக்லேட்டை போட்டு ஒரு பக்கம் தனியாக வச்சுருவோம். அது நல்லா அந்த வெண்ணெயோட சூட்லேயே டார்க் சாக்லேட் நல்லா கரைஞ்சி வரட்டும். இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து 2 முட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் மெஷரிங் கப்பில் 150 ml அளவுள்ள ஒரு கப்பில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா குவாலிட்டியான நாட்டு சர்க்கரையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ரௌனி ரொம்பவே டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு விஸ்கு வச்சுட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும் விஸ்கு வச்சு. இது நல்லா கரையும் போது நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் இருந்துச்சுன்னா அதில் வந்து பீட் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் பேக்கரி ஸ்டைலில் ப்ரௌனி வரும். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா விஸ்கிலேயே நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக நம்ம தொடர்ந்து பீட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் இப்போ இதை எலக்ட்ரிக் பீட்டரில் தான் பீட் பண்ணிக்கிறேன். ஸ்பீடு 1ல் வச்சு பீட் பண்ணோம்னா ரொம்பவே சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும்னா காஃபி மாதிரி நல்ல காஃபி டெக்ஸ்சரில் நல்லா ப்ளஃபியாக இருக்கணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். விஸ்கு வச்சுன்னா கொஞ்சம் நேரம் தொடர்ந்து பீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த ஸ்டேஜ் வரும். இதில் இப்போது 120 ml கப்பில் நான் வந்து ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம நல்லா குவாலிட்டியான கோகோ பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மெஷரிங் கப்பு ரொம்பவே அவசியம். அப்போ தான் நம்ம வந்து பண்ணுற ப்ரௌனி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். அதனால் நான் மெஷரிங் கப்லேயே எல்லாமே அளந்து எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம பீட் பண்ணிக்கலாம் திருப்பியும். இப்போ இதை நான் செகண்ட் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கிறேன். இந்த மாவு எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த ஓரங்களில் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டு எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த ப்ரௌனி வந்து கம்ப்ளீட்லி பேக்கரி ஸ்டைலில் பண்ணுறோம். ப்ரௌனிஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து நல்லா பீட் பண்ணி எல்லா மாவுமே ஒன்றா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து குக்கிங் ஆயில், எந்த வாசனையும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெண்ணையும் டார்க் சாக்லேட்டும் மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சரை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்துட்டு அந்த வெண்ணெயோட சூட்லேயே டார்க் சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த கலவையில் சேர்த்துட்டு இப்போது ஸ்பீடு 1ல் வச்சு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டார்க் சாக்லேட் மிக்ஸு ப்ளஸ் வந்து நம்ம முட்டையோட கலவை எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்க டெக்ஸ்சர் இந்த மாதிரி திக்காக இருக்கணும் இந்த பேட்டர். இதுக்கு நான் பேக் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு ஸ்கொயர் பேன் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பேன் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பட்டர் ஷீட் போட்டு இதில் வந்து நம்ம செஞ்சு வச்ச ப்ரௌனி பேட்டரை சேர்த்துக்குவோம். நல்லா டேப் பண்ணி விட்டு ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு ஃபோர்க் வச்சுட்டு நல்லா செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்குவோம். நான் இன்றைக்கி ஓடிஜி அவனில் செய்ய போகிறேன். அவனை வந்து 170 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இதில் செலக்டார் மோட்னு ஒன்று இருக்கும். டாப் அண்ட் பாட்டம் பேக் ஆகுற மாதிரி, கீழேயும் மேலேயும் பேக் ஆகுற மாதிரி. அதுக்கு வந்து டாப் அண்ட் பாட்டம் மோடு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது ப்ரீஹீட் ஆகி ஆஃப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்குள்ளே இந்த ப்ரௌனியில் இன்னும் கொஞ்சம் சாக்லேட்டியாக இருக்கிறதுக்காக நான் டைரி மில்க் கிறிஸ்பல்லோ சாக்லேட் எடுத்திருக்கேன். அது குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி ப்ரௌனியில் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ப்ரீஹீட் ஆகி ரெடியாக இருக்கிற அவனில் நம்ம வந்து இந்த பேட்டரை அப்படியே தூக்கி வைக்க வேண்டியதான்.
வச்சுட்டு அதே 170 டிகிரி செல்சியஸில் 20 நிமிஷத்துக்கு நம்ம இதை பேக் பண்ணி எடுக்கணும். செலக்டார் மோடு டாப் அண்ட் பாட்டமில் இருக்கணும். 20 நிமிஷம் நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த 20 நிமிஷத்தில் நம்ம இடையில ஓப்பன் பண்ணி பேக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணக்கூடாது. 20 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ப்ரௌனி ரெடி ஆகிருக்கும். ஒரு ஃபோர்க் விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா ப்ரௌனி நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ப்ரௌனி வந்து மேலே இந்த மாதிரி கிராக் டைப்பில் இருந்தால் தான் நல்லா பர்ஃபெக்டான ப்ரௌனின்னு அர்த்தம். நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம், எல்லா அளவுகளுமே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ப்ரௌனியை ஒரு 1/2 அன் ஹவர் எடுத்து நல்லா ஆற விட்டு ரெஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான triple loaded chocolate brownie ready ஆயிடுச்சு. இதே ப்ரௌனியை நம்ம குக்கர்லேயும் செய்யலாம். அதுக்கு குக்கரில் 1 இன்ச் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு விசிலும் கேஸ்கட்டும் போடாமல் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் நம்ம வந்து இந்த ப்ரௌனி பேட்டரை எடுத்து வச்சுட்டு சிம்மில் லோ ஃப்ளேமில் 25 நிமிஷம் வச்சு பேக் பண்ணி எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான ப்ரௌனி ரெடி ஆயிரும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தர்ஷுக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.